தருகிற வார்த்தைகளை உங்களுக்கென்றே எடுத்துக்கொண்டு, நீங்க ஒருவேளை நினைக்கலாம், இவ்வளவு பேர் இங்க கூடி இருக்கிறாங்க, இத்தனை ஆயிரங்கள் ஆன்லைன்ல கலந்து கொள்றாங்க, இது ஒருவேளை எனக்காக. அதெல்லாம் நீங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி வேற யாருமே இருக்கக்கூடாது. எத்தனை பேர் இங்க கூடினாலும் சரி, எத்தனை ஆயிரங்கள் கலந்து கொண்டாலும் சரி, நீங்க என்ன புரிந்து கொள்ளணும்னா, இன்னைக்கு கர்த்தர் இந்த மீட்டிங்ல கலந்து கொள்ள வைத்திருக்கிறார், அல்லது இந்த வார்த்தையை கேட்க வச்சிருக்கிறார். இது கண்டிப்பா எனக்காக தான் ஆண்டவர் பேசுறார். அவன் இப்படி இந்த ஒரு மனநிலைமையோடு நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே அவர் பேசிட்டு இருக்கிறது போலவே இருக்கும். ஹல்லேலூயா. நான் எப்பவுமே செய்தி ஏதாவது நான் செய்தி போட்டு கேட்கிறேன்னா அப்படிதான் கேட்க ஆண்டவர் வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் சில நேரத்துலலாம் அப்படி தனியா டிரைவ் பண்ணி போகும்போது வார்த்தையெல்லாம் கேட்கும்போது அப்படி தாங்க முடியாம கார்ல சத்தம் போட்டுட்டே போறது உண்டு. ஆமென். அதே போல ஃப்ளைட்டில் வேற எங்கேயா டிராவல் பண்ணும்போது ஃபுல்லாக செய்தி தான் மேக்சிமம் ஓடிட்டே இருக்கும். சில வேர்டெல்லாம் ரீச் ஆகும்போது அறியாம கண்ணீர். காரணம் அதை எப்படி கேட்கறதுன்னா இன்ஃபர்மேஷனாக கேட்கறது கிடையாது. ஆமென். நிறைய வார்த்தைகள் கேட்கும்போது இதுல என்ன அவங்க புதுசா அப்படியெல்லாம் கேட்கவே மாட்டேன். இன்னைக்கு என்ன எனக்கு நீர் என்ன வெளிப்படுத்துகிறீர். ஆமென். சில டைம் பேசிட்டே இருப்பாங்க பாருங்க, சில செய்தி கேட்டுட்டே இருக்கும்போது நமக்கு வேற ரெவலேஷன் அதுல இருந்து ஆண்டவர் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த வேர்டோடு நம்மளை ரொம்ப பழக்கப்படுத்திட்டே இருக்கணும். எப்போ அது வந்து வெளிப்படும்னே தெரியாது. இயேசு கிறிஸ்து ரொம்ப ஜெபம் பண்ணிட்டே இருப்பார், எப்பவுமே ஜெபம் பண்ணிட்டே இருப்பார். அவர் காட்டி தந்தது. திடீர்னு ஒரு நாள் பாருங்க, அவருடைய முகமும் அவருடைய வஸ்திரமும் வெண்மையாயிற்று அப்படின்னு இருக்கும். திடீர்னு அந்த ஒரு நாளுக்காக அது எந்த டைம்னு தெரியாது. அதனால அதுக்காக ப்ரிப்பேர் பாருங்க. கொர்நேலியு ஜெபம் பண்ணிட்டே இருப்பார், அவர் டெய்லி ஜெபிக்கிறவர். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா யார் வந்து நிற்கிறா தெரியுமா? தூதன் வந்து நிற்கிறார். அந்த அந்த திடீர்னு சம்பவிக்கிற அந்த ஒரு நாளுக்காக நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டே இருக்கணும். ப்ரிப்பேர். அதனாலதான் உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. நீ எப்படி நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல, அந்த ஒரு சம்பவம் இயேசு ஜெபம் பண்ணுவார் அப்படின்னு பேதுரு, யோவான், யாக்கோபுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் தூங்குறாங்க? ஏன்னா இது எப்பவும் நடக்குதுதான். ஜெபம் எல்லாம் எவ்வளவு ஃபேமிலி பிரேயர்ல தூங்குறோம். ஏன்னா எப்பவுமே நடக்கிறதா, எல்லாம் நடக்கிறதா. திடீர்னு சம்பவிக்கும் பாருங்க. இந்த சகரியா வந்து தேவாலயத்துல ஆண்டவர் சமூகத்துல போய் தூபம் காட்டி கொண்டிருக்கிறான். அவர் ஃபர்ஸ்ட் டைம் தூபம் காட்டுறாரு, இது அவருக்கு பழக்கப்பட்டது. ஆனா திடீர்னு கேப்ரியல் வந்து அப்படி நிக்கிறா பாருங்க. அந்த ஒரு என்கவுண்டர் இருக்கு தெரியுமா? அது இந்த 2026 எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? எதையுமே முடக்கிறாதீங்க. உங்க ஜெபம், நீங்க இந்த ஆயத்தப்படுற எதையுமே முடக்கிறாதீங்க. ஹல்லேலூயா. அதுக்குன்னு வந்து நின்றுட்டு தூதன் வந்து சொன்னான், இன்னைக்கு செய்தி நான் தான் கொடுக்கணும் இப்படிலாம் வந்துடாதீங்க. ஆமா, இதான் சான்ஸ்ன்னு வச்சுட்டு ஆமாம் அந்த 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 ஒரு என்கவுண்டர், அதை உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு.
இதெல்லாம் மாறும், இதெல்லாம் நடக்கும், நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட நிறைய அனுபவங்கள் கர்த்தர் கிருபையாய் தந்திருக்கிறார். ஆமா, திடீர்னு நம்மளால அந்த டைம்ல நம்ம எங்க இருக்கோன்னே தெரியாது. ஆமா, ஆண்டவர் அந்த டைம் ஏதோ ஒரு ரேமா அப்படி போட்டு போவார். அது அடுத்து அப்படியே கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறத ஆண்டவர் பார்க்க வைப்பார். ஆண்டவர் நல்லவர். இப்படி நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. திடீர்னு கண்ணிமைகளை தூங்க விடாம பிடித்து வைத்து செபிக்க வைப்பார். ஆமே, நமக்கு அதாவது இந்த சம்பவம் நடக்கிறது வரைக்கும் சாதாரணமாக தான் நம்ம நமக்கே சாதாரணமாக தான் தெரியும். என்னத்தை சும்மா அந்நிய பாஷை பேசிட்டே இருக்கு, நமக்கே டவுட் வந்துடும். நம்ம பேசுறது கரெக்டா வரவே கூடாது. நம்ம வாயில வார்த்தையை போட்டது கர்த்தர். பைபிள்ல எப்படி இருக்கிற பரியாச அப்படித்தானே இருக்கு, பரியாச உதடுன்னு தான் இருக்கு. ஆனா நம்ம பேசுறது நாலு பேருக்கு பரியாசமா தான் இருக்கும். அல்ல பரலோகத்துக்கு அப்படி இருக்காது. அப்போஸ்தலர்கள் அப்படி வல்லமையில நிறைந்து நிறைந்து பேசிட்டு இருக்கும்போது சுத்தி இருந்து பார்த்தவங்க கொடுத்த கமெண்ட்ல ஒண்ணு என்ன தெரியுமா? கரெக்டு தான், காலையிலேயே போட்டான் பாரு, இவ்வளவு நாள் சும்மா. சிலருக்கு போட்டா கொஞ்சம் இழகும், அதுவரை சும்மா தான் இருப்பான். போகும்போது இந்த நீங்க இந்த ரோட்ல எல்லாம் போகும்போது இந்த ஒயின் ஷாப் கடைக்கு முன்னாடி எவ்வளவு பவ்யமா, சர்ச்சுக்கு வர்றவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. சர்ச்சுக்கு வரும்போது பிடிச்சு ஒரு ஆள் இருக்கிற சேரை இழுத்து, இது அப்படிலாம் கிடையாது. நீங்க போறீங்களா ஃப்ரண்ட்ல நில்லுங்க அப்படி நிற்பாங்க. ஆனா திருப்பி வரும்போது டான்ஸ் ஆடிட்டு வருவாங்க, அது வேற. திருப்பி வரும்போது அது வேற. ஆனா போகும்போது வந்து அவ்வளோ அவ்வளோ பவ்யம். இது காலையிலேயே காலையிலேயே. ஏன்னா அதாவது நிறைய லாங்குவேஜ்ல அவங்க பேசுறாங்க. லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க சொல்றாங்க இவங்க கிரீக்ல பேசுறாங்க, இவங்க நம்ம லாங்குவேஜ்ல பேசுறாங்க. லாங்குவேஜ் தெரியாதவங்க சொல்றாங்க இவன் காலையில என்ன பண்ணிட்டான் தெரியுமா? அதாவது ஏலி வந்து அன்னாளை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? இவ என்ன போட்டுட்டு வந்துட்டா? இப்ப ஏலி சொன்னது கரெக்டா தப்பா? அதாவது நிறைய பேர் தெரியாது, அவங்க பேசிடுவாங்க. நம்முடைய நிறைய காரியங்கள் தெரியாமலே நிறைய பேர் நம்மளை நியாயம் தீர்த்துட்டு இருக்கிறாங்க. ஆமா, என்ன செய்தி மாறிட்டே இருக்கு. நான் எடுத்துட்டு வந்த செய்தி எனக்கு சொல்ல மாட்டேனோன்ட்டோம். ஆமா, நம்மளை பத்தி தெரிய, அன்னாளை பத்தி தெரியாம ஏலியே பேசிட்டார். இந்த அப்போஸ்தலர்களை பத்தி தெரியாம எல்லாம் என்ன காலையிலேயே போட்டுட்டு வந்துட்டீங்க எல்லாம். சரி, நல்லா புரிஞ்சுக்கோ. நிறைய பேர் நம்மளை வந்து ஜட்ஜ் பண்றாங்க அப்படின்னா அந்த விஷயம் நம்ம கிட்ட இருந்தா நம்ம உடனே மாத்திரணும். இல்லை அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்மளை பத்தி அவங்களுக்கு தெரியல. இப்படி காலிலே போட்டுட்டு வந்துட்டீங்க அப்படி சொல்லும் போது பேதுரு உடனே எழும்பி, ஆண்டவரே அந்த எலிசா சொன்னது போல கரடி கொண்டு வந்து, இல்ல தெரியாம, அப்படி தெரியாம பேசினவங்க தான் அன்னைக்கே ரட்சிக்கப்பட்டாங்க. ஆமே. தெரியாம ஜட்ஜ் பண்றவங்களுக்கு உங்களை வச்சே சுவிசேஷம் சொல்ல வைப்பார். அன்னைக்கே விடுதலை. சத்தமா ராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் நல்லவர். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்? கர்த்தரை சந்திக்கிறதுக்கு அடுத்த காரியத்துல ஆமென். உடனே இப்ப நீங்க போயிட்டீங்க, அப்போ இவங்கெல்லாம் என்ன தெரியாம தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆமே, நான் அவங்க வீட்டுல தேங்காய் எடுத்தது தெரியாம அவங்க பேசிட்டு இருக்காங்க. அவங்க மாங்காய் எடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் எடுத்தது தேங்காய் தெரியாம. அப்படி கிடையாது. நம்ம அவங்க சொல்றதுல ஏதாவது நம்ம கிட்ட இருக்கும் அப்படின்னா நம்ம நம்மளை மாத்திக்கணும். அவங்க மாங்காய் எடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க பிரதர், உண்மையில நான் எடுத்தது தேங்காய். இப்படியெல்லாம் கொண்டு வரக்கூடாது. அதாவது நம்ம எதை எதோட கூட பைபிள் எப்படி தெரியுமா, ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தணும். ஆமே. சிலர் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு வைங்களேன், பைபிள் படிச்சுட்டே இருப்பாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் வரும், அது ஒரு வார்த்தை வரும், உடனே எடுத்து அனுப்பிடுறது. கர்த்தர் வெளிப்படுத்தினார், இது உங்களுக்கு தான். நான் ஊழியத்துக்கு வந்து ஆரம்பத்துல எனக்கு எத்தனை வார்த்தை அனுப்புன பரிசுத்தாவிகள் உண்டு தெரியுமா? சரி, நான் கண்ட்ரோல் பண்ணுகிறேன். ஆமே. கடைசியில என்னன்னு பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் நம்ம கிட்ட அவங்களுக்கு பிடிக்காது. ஆமே, ஹல்லேலூயா. சோ என்னைக்கும் இந்த வேர்டை வச்சு விளையாடக்கூடாது. வேர்டை வச்சு வாழ்ந்துருங்க, வேர்டை வச்சு விளையாடக்கூடாது. அது இருபுறமும். ஆமா, ஒருத்தங்களை பேசும்போது 100 தடவை இல்ல 1000 தடவை யோசிங்க. ஆமே. அதே போல இன்னொருத்தங்களை ஜட்ஜ் பண்ற விஷயத்துல நான் அன்பா கையெடுத்து கும்பிடுறேன். எவ்வளோ நன்மைகளை நீங்க கண்ணீர் வெடித்து ஜெபித்து பெற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறீங்க. ஈஸியா ஒருத்தங்களை ஜட்ஜ் பண்ணி அதை இல்லாம ஆக்கிறாதீங்க. ஆமே. எத்தனையோ எனக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு நிறைய சொல்லணும்னு, ஆனா சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன். எனவே இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய தடைகள். ஏன்னா பர்சனலா ஜெபிக்கும் போது நான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சில வருஷத்துக்கு முன்னாடி குறிப்பிட்ட ஒரு சிலருக்காக ரொம்ப பாரமா இருந்துச்சு. அப்படி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், நோ அப்படின்ட்டார். சில காரியங்கள் எனக்கு கடினமா இருக்கு, எனக்கு முன்னாடி அதை வந்து எனக்கு அப்படியே அழுகையாவே வந்துச்சு. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ஜெப பாரம், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் இருக்கிற இன்வால்வ்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது என்ன ஆண்டவர். அப்போதான் அந்த இன்னொருத்தங்களை ஜட்ஜ் பண்றது எவ்வளோ பெரிய ஒரு காரியம் அப்படிங்கிறத வந்து உணர்ந்தேன். ஈஸியா வந்து ஈஸியா ஒருத்தங்க மேல கை போடுறது மாதிரி பேசிடாதீங்க. நம்மளை அறியாம எழும்பும். ஒருத்தங்களை நமக்கு பிடிக்கலன்னு வரும்போது அதுலயும் வந்து நம்ம ஆவிக்குரியவைகளை வச்சு மாம்சத்துக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தவே கூடாது. ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு தான் சம்பந்தப்படுத்தணும். இது வந்து ரொம்ப, இதுல ரொம்ப ஞானமாய் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா எவ்வளோ காரியங்களை ஜெபித்து பெற்றுக்கொள்ளலான்னு வரும்போது கால் அவர் தான் கழுவிட்டார்ல, கால் அவர் தான் கழுவிட்டார்ல, போக வேண்டியது. ஆண்டவரே உம்மோடு கூட காவல்ல வர்றதுக்கு நான் ரெடி. உன் அன்பு உன் வைராக்கியம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இவனுங்க எல்லாம் போனாலும் யாரையும் காட்டியிருப்பாரு தெரியுமா? நான் மார்பில் சாஞ்சிருக்கிறான்ல, இவன் போனாலும். ஆமென். என்னைக்குமே ரொம்ப ஞானமா நமக்கு நிறைய பேசணும்னு தோணும். வேண்டாம் வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்ன அமைதியா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆமா, இந்த ஆபரேஷன் வார்டுல எல்லாம் ரொம்ப சைலண்டா இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். அதே ஹாஸ்பிட்டல்ல கேண்டீனும் இருக்கும் பாருங்க. 12 மணிக்கு தான் இவருக்கு இதெல்லாம் ஞாபகத்துல வரும். ஹல்லேலூயா.